ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன்தான் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாய் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம அந்த சிவபெருமானுடைய நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகளை பற்றித்தான் தெரிஞ்சிக்க போறோம். ஆமாம் நண்பர்களே, சிவபெருமானை மன உருகி வழிபடக்கூடிய ஒவ்வொருவரின் வீட்டிலும் சிவபெருமான் குடிகொண்டு இருப்பதாகவும், அப்படி நம் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தன்னுடைய நடமாட்டத்தை தமக்கு உணர்த்துவதற்காக சில அறிகுறிகளை தமக்கு வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லியும் நம் முன்னோர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒருவேளை நம் வீட்டில் அந்த ஈசனுடைய நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமானாகவே நமக்கு உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான ஐந்து அறிகுறிகளை பற்றித்தான் இன்னைக்கு நாம இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போறோம். அதனாலேயே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவுமே இருக்கும். அதனால நிச்சயமாக சிவபக்தர்கள் அனைவருமே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஒரு சிவபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் சிவன் என்று டைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளவு சிவன் பக்தர்கள் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னு. அதே சமயத்தில் சிவபெருமானை உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமக் சிவாயா என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவை லைக் பண்ணிட்டு உங்கள் அன்பர்கள் மற்றும் நண்பர்கள் போன்ற அனைவருக்குமே ஷேர் பண்ணி விடுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, கருணையுள்ளம் கொண்ட அந்த ஈசனை பற்றி நான் சொல்லித்தான் தெரியணும் ப அப்படின்னு கிடையாது. அதனால் ரொம்ப அதிகமாக பேசாமல் நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக நண்பர்களே, இந்த மாதிரி நம் வீட்டில் சிவபெருமானின் நடமாட்டம் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை நாம் சிவபக்தராக இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் சிவ வழிபாட்டின் மீது அதிக ஈடுபாடு கொண்டிருந்தாலோ, அப்படியும் இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் நாம் சிவன் மீது அதீத அன்போடும் அதீத காதலோடும் அந்த சிவனையே அனுதினமும் நினைத்து மனமுருகி வழிபட்டு வந்தாலோ அந்த சிவபெருமான் நம் வழிபாட்டில் மனம் இறங்கி நம் வீடு தேடி வந்து நம் வீட்டில் வந்து குடியிருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்படி நம் வீட்டில் அந்த ஈசனின் நடமாட்டம் இருக்கும்போது நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குமாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நீண்ட காலமாக இருந்த காரிய தடைகள் விலகி காரிய வெற்றிகள் கிடைக்குமாம். அதே சமயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தொல்லைகள் நீங்கி செல்வ வரவுகள் பெருகும் மற்றும் உங்களுக்கு இருந்த நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியமான வாழ்க்கையும் கிடைக்குமாம். அதே சமயத்தில் பொதுவாகவே சிவபெருமான் அப்படின்னா தியானத்தின் கடவுள் அப்படிங்கிறது நம் எல்லோத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தியானம் அப்படின்னா மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் ஆக இருக்கும். அதனால் இந்த ஈசன் நம் வீட்டில் இருந்தால் நம் வீட்டிலிருந்து வந்த மனச்சஞ்சலங்களும் மனக்குறைபாடுகளும் நீங்கி ஒரு மிகப்பெரிய மன அமைதி நமக்கு கிட்டுமாம். அந்த மாதிரி இன்னுமே ஏராளமான விடயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நண்பர்களே, நாம முதலில் பார்க்கக்கூடிய அறிகுறி என்னன்னா அப்படின்னா திருநூற்றின் வாசனை. ஆமாம் நண்பர்களே, சிவன் அப்படின்னாலே திருநீறு, திருநீறு அப்படின்னாலே சிவன் அப்படிங்கிற சொல்லித்தான் நம் சைவ சித்தாந்தங்களின் கோட்பாடுகளாக விளங்குது. அதனால தான் சிவனையும் திருநீற்றையும் ஒரு ஒருபோதுமே பிரித்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னா இந்த சிவபெருமானின் தன் உடல் எங்கிலும் எப்போதுமே இந்த திருநீற்றைத்தான் பூசியிருப்பாராம். அதனால தான் நம் வீட்டிற்குள் சிவபெருமானின் நடமாட்டம் இருக்கும் பொழுது அந்த சிவனின் உடலில் பூசியிருந்த திருநீற்றின் வாசனைகள் திடீரென நம் மூக்கின் சுவாசத்திற்குள் நுழையும். இதனால திடீரென நம் வீட்டிற்குள் திருநீற்றின் வாசனை அதிக அளவாக நுழையும். இப்படி திருநீற்றின் வாசனையை நீங்க திடீரென்று உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஈசனின் நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். இந்த அறிகுறி பெரும்பாலும் நிறைய சிவபக்தர்களின் வீட்டில் நடந்திருப்பதாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களோட வீட்டிலும் இந்த அறிகுறி தென்பட்டு இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நண்பர்களே, நாம் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா பசுமாடுகளின் வருகை. ஆமாம் நண்பர்களே, என்னதான் சிவபெருமானுடைய வாகனம் நந்தி தேவராக இருந்தாலுமே சிவனின் மீது அதிக அன்பினை கொண்ட உயிரினங்களில் ஒன்றாக இந்த பசுமாடுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகில் வாழக்கூடிய உயிரினங்களிலேயே மிகவும் மிருதுவான மென்மையான அதே சமயத்தில் அதிக இரக்க குணம் கொண்ட உயிரினம் அப்படின்னா இந்த பசுமாடுகள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால தான் இந்த பசுமாடுகளின் கண்களுக்கு தெய்வங்கள் தென்படும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பசுக்களின் குணங்களை ஒத்த ஞானிகளுடைய கண்களுக்கும் தெய்வங்கள் தென்படுமாம். அதனால தான் நண்பர்களே, இந்த பசுக்களை கொன்றால் அவர்களுக்கு ஆயிரம் முனிவர்களை கொன்ற பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது திடீரென உங்க வீட்டின் பக்கமாக இந்த பசுமாடுகள் கத்தும் சத்தம் கேட்டாலோ, அப்படி இல்லைன்னா உங்க வீட்டின் வாசல்களை பார்த்து இந்த பசுமாடுகள் அடிக்கடி கத்துவது அப்படின்னாலோ இந்த வீட்டிற்குள் அந்த சிவனுடைய நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். சில நேரங்களில் எல்லாம் இந்த பசுமாடுகள் உங்கள் வீட்டிற்குள் வரு வருவதற்காக.
ஏராளமான முயற்சிகள் பண்ணும். நீங்களே சில வேளைகளில் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், உங்கள் காம்பவுண்ட் க கதவுகளை இந்த பசுமாடுகள் இடிச்சுட்டே நிற்கும். அதனால் உங்கள் வீடு தேடி வரக்கூடிய இந்த பசுமாடுகளுக்கு வாழைப்பழங்களை வாங்கி உண்பதற்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதிக அளவிலான புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, நாம் மூணாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னா தட்டாம்பூச்சிகள் மற்றும் மின்மினி பூச்சிகளின் வருகை. நண்பர்களே, இந்த தட்டான் பூச்சிகள் அப்படிங்கிறத ஒரு சில இடங்களில் எல்லாம் தும்பிகள் அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்க. அதனால இந்த தட்டாம்பூச்சிகளோ அப்படி இல்லைன்னா மின்மினி பூச்சிகளோ உங்க வீட்டிற்குள் வருது அப்படின்னா அந்த ஈசனுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருப்பதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த தட்டாம்பூச்சிகளை காட்டிலுமே இந்த மின்மினி பூச்சி உங்களுடைய அறைகளுக்குள் இரவு நேரங்களில் நீங்க லைட் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தன்னுடைய வெளிச்சத்தை வெளியிட்டு மின்னிக்கொண்டே இருக்கும். அப்படின்னா நிச்சயமாக உங்களோடு தான் அந்த ஈசன் எப்போதுமே இருக்கார் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால நண்பர்களே, இந்த அறிகுறி உங்களுக்கு தென்படுது அப்படின்னா உடனடியாகவே சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நாம நாலாவதா பார்க்கக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னா சிட்டுக்குருவிகள், மைனாக்கள் உங்கள் வீடு தேடி வருவது. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் பொழுது உடுக்கை அடிக்கும் சத்தங்களும் கோவிலின் மணியோசைகளும் திடீரென உங்கள் காதில் கேட்பது, அப்படியும் இல்லைன்னா நாதஸ்வரங்களின் இசை கச்சேரிகள் உங்களுடைய காதுகளில் கேட்குது அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் அந்த ஈசன் இருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து நண்பர்களே, நாம கடைசியா அஞ்சாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறியாக சொல்லப்படுது. உங்களுக்கு அந்த ஈசனின் அருள் பூ பரிபூரணமாக இருந்தால் மட்டுமே இந்த அறிகுறி நிச்சயமாக உங்களுக்கு தென்படும். அதாவது நீங்கள் இரவில் தூங்கும் பொழுது நேரடியாக உங்கள் கனவில் வந்து அந்த ஈசன் தோன்றுவாரு. அதாவது சிவபெருமானை நீங்க நேரடியாகவும் உங்க கனவில் காண்பீங்க. அப்படி உங்களுடைய கனவில் வரக்கூடிய அந்த சிவபெருமான் அதை அதாவது ஒரு பொருளை சுட்டி காட்டுவது போன்று, அப்படி இல்லைன்னா உங்களோடு அந்த ஈசன் பேசுவது போன்றோ கனவுகள் வருது அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு பாக்கியசாலிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த கனவுகள், அதாவது இந்த கடைசி அறிகுறி அப்படிங்கிறது ஒரு சில பக்தர்களுக்கு மட்டும்தான் நடந்ததாகவே சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவில் பார்த்த இந்த அஞ்சு அறிகுறிகள் உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறதையும், இதையை தாண்டி வேற ஏதாச்சும் அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஸோ நாமளும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.